வணக்கம் மக்களே, உங்களை அன்புடன் வரவேற்பது Vellakovil Murugesh யூடியூப் சேனலுங்க. மக்கள்ஸ், சேதி வந்து ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு நாம் வந்து நேரடியாக சொல்லாமல் ஒரு ஊடகத்தின் வழியாக, ஊடகம்னா டிஜிட்டல் ஊடகம் கிடையாது, வேறொருத்திங்க வாயிலாக, ஒரு ஒற்றன் மாதிரி மற்றவங்க வாயிலாக செய்தியை கொண்டு அனுப்பும் பொழுது மிகவும் கவனமாக கையாள வேண்டும். அதை பற்றி தான் இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். சரிங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மக்கள்ஸ், ஒரு சில விஷயங்களை ஒருத்தங்களுக்கு தெரிவிக்கிறதுக்கு வந்து அந்த காலங்களெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி டிஜிட்டல் முறைகள்லாம் கிடையாது. செல்ஃபோனோ டெலிஃபோனோ அல்லது மற்ற ஊடகங்களோ டிஜிட்டல் ஊடகங்கள் வந்து கிடையாதுங்க. அதுக்கு ஒரு ஆள் அனுப்புவோம். ஒரு எப்படி சொல்கிறது, ஒரு நல்ல விஷயமா இருந்தாலும் சரி, நல்ல விஷயமா இருக்கும் பட்சத்தில் நாமளாக நம்ம குடும்பத்தில் நல்ல விஷயம் நடக்கும்போது நாமளாக பத்திரிகை கொண்டு போய் வைக்கிறது, நேரடியாக போய் அழைப்பது, இந்த மாதிரியெல்லாம் செய்வோம். சரிங்களா? கெட்ட விஷயமா இருக்கும்போது நம்மளை சார்ந்தவங்க யாராச்சும் ஒரு ஆளை அனுப்பி செய்தி சொல்லுவோம். சரிங்களா? அப்போவெல்லாம் ஓரளவுக்கு எல்லாரும் மனிதர்களுமே பார்த்திங்கன்னா ஒரு நிலையாக இருந்தாங்க. இவ்வளவு இயந்திர தன்மை கிடையாது. சரிங்களா? ஸோ செய்தி வந்து முழுசாக போய் சேர்ந்தது. இந்த காலத்தில் இப்போ நம்ம இருக்கிற காலம் 2024 தற்போதைய நிலவரப்படி பார்த்தீங்கன்னா நம்ம வாழ்கிறது வந்து ஒரு இயந்திர உலகம். சரிங்களா? நம்ம எந்த ஒரு விஷயத்த ஒரு மாதிரி சொன்னோம்னாலுமே அது போய் சேர வேண்டிய இடத்துல கொஞ்சம் தவறாக தான் போய் சேருது. மேக்சிமம் 99% தவறாக தான் போய் சேருது. நம்ம ஒரு மாதிரி சொல்லியிருப்போம், அது அங்கே போய் சேர வேண்டியவங்க காதுக்கு போய் தப்பாக போய் சேர்ந்துருக்கும். ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்கிறேன், இப்போ ஒரு வீட்டுக்கு பத்திரிக்கை கொண்டு போயிருக்கோம். நம்ம வீட்டில் ஒரு நல்ல விசேஷம், பத்திரிக்கை கொண்டு போயிருக்கோம். சரிங்களா? அவங்க வீட்டில் இல்லாததுனால மேக்ஸிமம் வந்து கதவுல வச்சுட்டு பக்கத்து வீட்டில் யாராச்சும் இருக்கிறவங்க கிட்ட, தெரிஞ்சவங்க கிட்ட சொல்லிட்டு வருவோம். இந்த மாதிரி நேரமே வர சொல்லிடுங்க, முந்தின நாளே வர சொல்லுங்கள், வந்து எல்லா விஷயத்தையும் நல்லா பண்ணி கொடுத்துட்டு வர சொல்லுங்கள், கண்டிப்பாக குடும்பத்தோடு வர சொல்லுங்கள் அப்படின்னு நம்ம சொல்லிட்டு கதவுல வந்து பத்திரிக்கை வந்து வச்சுட்டு வந்திருப்போம். பட் அவங்க வந்து எப்படி சொல்லியிருப்பாங்க அப்படின்னா, யாரோ இந்த மாதிரி இவங்களாமா வந்திருந்தாங்க, பத்திரிக்கை கொடுக்க சொல்லிட்டு போயிருந்தாங்க, பத்திரிக்கை இங்கே வச்சிருக்காம சொல்ல சொன்னாங்க அப்படின்னு மட்டும்தான் சொல்லுவாங்க. வேறு எதுவுமே சொல்லியிருக்க மாட்டாங்க. அது அவங்க தப்புன்னு நான் சொல்ல கிடையாதுங்க. தற்போதைய நம்ம மைண்ட் அப்படி இயந்திர வாழ்க்கையாக இருக்கிறதுனால நிறைய திங்கிங் ஓடிக்கிட்டு இருக்கு. அவங்கவுங்களுக்கு அவங்கவுங்க பிரச்சனை இருக்குது, மற்றவங்கள பற்றி யோசிக்கிறதுக்கெல்லாம் டைமே கிடையாது. ஸோ நம்ம சொன்னதை அப்படியே சொல்லணும்னா அவங்களுக்கு அவசியமும் கிடையாது, சொல்லவும் மாட்டாங்க இந்த காலத்தில். ஸோ அதனால் அவங்க என்ன நினைப்பாங்கன்னா, பாரு எப்படி வச்சுட்டு போயிருக்க, அப்படியே எது நேரமே வரணும்னு கூட முந்தின நாள் வரணும்னு கூட சொல்லலை, இவங்களுக்கெல்லாம் நம்ம போகணுமா அப்படிங்கிற மாதிரி திங்கிங் வந்து அவங்களுக்கு வரும். ஸோ இதெல்லாம் தான் மூல காரணம் பிரச்சனைகளுக்கு. நம்ம இது எப்படி தவிர்க்கலாம் அப்படின்னா, அவங்க வீட்டில் இருக்கிற டைமுக்கே போக முடியாது நம்ம. ஏன்னா நம்மளுக்கும் நிறைய வேலைகள் இருக்கும், எல்லா பக்கம் கொடுக்கும், எல்லா பக்கமுமே காலையிலலாம் போக முடியாது. ஸோ அதுக்காக என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு கால் பண்ணி நேரடியாக நம்ம பேசிடலாம். இந்த மாதிரி வச்சுட்டு வந்தேன், பக்கத்து வீட்லேயே சொல்லிட்டு வந்திருக்கேன், மறக்காமல் குடும்பத்தோட நேரமே வந்துடுங்க, முந்தின நாளே வந்துடுங்க, வந்து சிறப்பாக பண்ணி கொடுத்துட்டு போங்க அப்படின்னு வந்து ஃபோனில் பேசலாம். சரிங்களா? ஃபோனில் பேசுகிறதுமே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு வீட்டில் ஒருத்திங்க கிட்ட மட்டுமே பேச முடியாது. ஒரு வீட்டில் பெரியவங்க 2 பேர் இருக்காங்கன்னா 2 பேர்த்துக்கிட்டே கன்ஃபார்மாக பேசணும். அப்படித்தான் இந்த காலம் போயிட்டுருக்கு. இதெல்லாம் பிரச்சனைகள் தான். லேடிஸ் கிட்ட சொன்னீங்கன்னா அது ஜென்ஸ் கிட்ட முழுமையாக போய் சேராது. அவங்க ஒரு வேலை ஒரு பக்கம் இருப்பாங்க, நீங்கள் ஃபோன் பண்ணும்போது லேடிஸ் ஒரு பக்கம் இருப்பாங்க. ஸோ 2 பேர்த்துக்கு தனியாக ஃபோன் பண்ணி பேசுகிறது நல்லது. உறவுகள் நீடிக்கணும் அப்படின்னா இப்படியெல்லாம் பண்ண வேண்டி இருக்குது தற்போதைய காலத்தில், இல்லைங்களா? ஸோ அதே மாதிரி தான் ஒருத்தங்களை பற்றி நம்மக்கிட்ட இருக்கிறவங்க கிட்ட இந்த மாதிரி நடந்துச்சு, அவள் அப்படி பண்ணனா அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்கிறீங்கன்னா வைங்க, அவங்க வேற ஒரு காலகட்டத்தில் அவங்கக்கிட்ட இதை சொல்லுவாங்க. அதை நம்ம சொன்னதை மாதிரி நம்ம ஒரு விதமாக நினச்சி சொல்லியிருப்போம், அவங்க ஒரு விதமாக மனசில் வாங்கியிருப்பாங்க, போய் சொல்கிறது ஒரு விதமாக சொல்லுவாங்க. அவங்க வேணும்னு சொல்கிறது கிடையாதுங்க, அவங்க மென்டாலிட்டி படி அவங்க சொல்லுவாங்க. அது அவங்க காதில் வாங்கிக்கிறவங்க அவங்க ஒரு விதமாக வாங்கிக்குவாங்க. ஸோ இதெல்லாம் கடைசியில் பார்த்தீங்கன்னா ஒரு பிரச்சனையில் தான் போய் முடியும். அதாவது நம்மளை பற்றி இப்படி தப்பாக பேசியிருக்காங்க அப்படின்னு சொல்லி ஒரு பிரச்சனையில் தான் முடியும். ஸோ எதையுமே திங்க் பண்ணி வாய் விடும்போது கொஞ்சம் பார்த்து பொறுமையாக நிதானமாக வாய் விடணும். யாருக்கிட்டையா இருந்தாலுமே நம்ம அவங்களுக்கு தெரியவா போகுது அப்படின்னு ஒரு விஷயத்த தப்பாக பேசிட்டோம் அப்படின்னா கண்டிப்பாக அது எப்படியாச்சும் அவங்க காதுக்கு போயிடும். இதெல்லாம் தப்பான விஷயத்துல தான் போய் முடியும். ஸோ அந்த காலங்கள் மாதிரி நல்லா ஒற்றுமையாக இருக்கணும் அப்படின்னா அந்த அளவுக்கு ஒற்றுமையாக இருக்க முடியாதுங்க. இப்போ தான் வாட்ஸ்அப் குரூப்பு, ஃபேஸ்புக் குரூப்பு அப்படித்தான் நம்ம குடும்ப உறவுகள் கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். நேரடியாக போகிறதெல்லாம் ரொம்ப குறைஞ்சி போச்சு. எப்போவாச்சும் ஒரு நாளைக்கு தான் மிக முக்கியமான விசேஷங்களுக்கு மட்டும்தான் ஒன்று கூடுறோம். அது முதல்ல மாதிரி ஒரு நாள் 2 நாள்லாம் கிடையாது. 1 மணி நேரம் 2 மணி நேரம் போகிறோமா, சாப்பிட்றோமா, மொய் இருந்தால் மொய் வைக்கிறோமா, ஒரு 5 நிமிஷம் பேசுகிறோமா, வர்றோமா. அதான் அந்த 1 மணி நேரத்துலையுமே நம்ம போய் ஒரு 10 நிமிஷம் ஃபோன் நோண்டிக்கிட்டு இருப்போம். இப்படி தான் போயிட்டுருக்கு காலம். ஸோ பேக் டு க்ரீன் அப்படிங்கிற மாதிரி அந்த காலம் மாதிரி மனம் விட்டு பேசணும், எல்லாம் ஒன்று கூடணும், நல்ல விஷயங்களை பேசணும், நல்லதே செய்யணும், மைண்டில் இருக்கிற ப்ரெஷரை எல்லாம் இறக்கி வைக்கணும். ஸோ ஒன்று கூடி பேசும்போது தான் நம்ம மனசை விட்டு பேசுவோம், நம்மளுக்குள்ளே இருக்கிற கஷ்டத்தை சொல்லுவோம், மற்றவங்க கிட்ட இருக்கிற கஷ்டங்களை கேட்டுக்குவோம்.
அப்போ வந்து மனபாரம் குறையும், சொல்யூஷன் கிடைக்கும், தீர்வுகள் கிடைக்கும். சரிங்களா? நம்ம 4 பேர்த்துக்கிட்ட பகிர்ந்துக்கும் போது தீர்வுகள் கிடைக்கும். அதுதான் மிக முக்கியம். ஸோ இது போன்ற நல்ல விஷயங்களை தினமும் எடுத்து சொல்லி கொண்டிருக்கும் நம்ம Vellakovil Murugesh YouTube channel உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் அந்த சப்ஸ்கிரைபு, லைக்கு, கமெண்ட்டு, ஷேர் இதெல்லாம் பண்ணி விட்ருங்க. மீண்டும் நல்லதொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நண்பன் Vellakovil Murugesh. நன்றி நண்பா.